Annalakshmi Kitchenல ஒரு இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு நான் ஒரு பச்சை மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் உங்கள் ஆப்ஷன். இப்போ நம்ம நல்லா பெரட்டி விட்டுடலாம். அப்சைட் டவுன் நல்லா நான் பெரட்டி விட்டுட்டேன். இப்போ நான் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அதான் நல்லாயிருக்கும். தாளிப்பு கடுகு போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற பெருங்காயம், கடுகு, வெந்தயம் இதை நான் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் கலந்துடுறேன். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கலந்து வச்சுருக்கிற இந்த மாங்காவோட நம்ம இந்த எண்ணெயை கலந்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஸ்டண்ட்டான மாங்காய் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.